நம்ம வந்து பச்சரிசி நனைய போட்டு வச்சுருக்கோம். நல்லா நனைஞ்சிருச்சு. இதை அரைச்சி நம்ம பணியாரம் சுட போகிறோம். கிழங்கு பணியாரம். பச்சரிசியும் கிழங்கும் போட்டு அரைச்சி பணியாரம் சுட போகிறோம். இது நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம். கிழங்கு வெட்டி வச்சுருக்கோம், கிழங்க போட்டுக்கிறோம். அரிசி வந்து பாதி தான் அரைப்பட்டுருக்கு, அதுக்கு மேலே கிழங்க போட்டுருவோம். இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம். இப்போ நம்ம மண்டவெல்லம் போடுவோம். ஒரு நாலஞ்சு ஏலக்காய் போடுவோம். அது ஆப்பச்சோடா. இதெல்லாம் போட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்கிறோம். நம்ம நைஸாக அரைச்சிருக்கோம். நம்ம அரைக்கும் போது ரொம்ப கொஞ்சம் மண்டவெல்லம் அதிகமாகி தண்ணி எனக்கு ஆயிடுச்சு, குள குளன்னு ஆயிடுச்சுன்னா பச்சரிசி மாவு இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் போட்டு பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப கொஞ்சம் குள குளன்னு ஆயிடுச்சேன்னு நினைக்க வேண்டாம். இப்படியே நம்ம ஊற்றினோம்னாலும் நல்லா வரும். பணியார சட்டியை நம்ம அடுப்பில் வச்சுருக்கோம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நம்ம பாதி தான் ஊற்றணும். பாதி ஊற்றிட்டோம்னா அந்த எண்ணெய் வந்து கரெக்டாக வந்துடும். நிறையா ஊற்றினோம்னா அந்த எண்ணெய் அங்கிட்டும் இங்கிட்டுமா ஓடிடும். மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக கூட கரைக்கலாம். ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கிறதுனால அதில் உள்ள தொளி வந்து அதில் இருக்குது. அதனால அதில் கெட்டி கெட்டியாக தெரியுது. தொளி, விதை. ஏலக்காய் பொடி போட்டிருக்கலாம். நான் ஏலக்காயை அரைச்சிட்டேன். மாவு அரைக்கும் போதே ஏலக்காயை போட்டு அரைச்சி வச்சுட்டேன். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறந்தே நம்ம திருப்பி விடணும். இப்போ நம்ம திருப்ப ஆரம்பித்தோம்னா பிஞ்சு போயிடும். நல்லா வெந்துருச்சு. இது வந்து கிழங்கு பணியாரம்னு சொன்னா தான் தெரியும், அந்த அளவுக்கு இருக்கும். நம்ம இனி போட்டிருக்கிறதுனால நல்லா இருக்கும் சாப்பிட்றது. வேணும்னா கொஞ்சம் நம்ம அடுப்பை குறைச்சி வச்சு கூட சுடலாம். கொஞ்சம் அடுப்பை அதிகமாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து சீக்கிரத்தில் வேலை முடியும். கூட வச்சுக்கிட்டோம்னா, குறைச்சி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் வேகிறது மெதுவாக வேகும். ஆனால் நல்லா கலர் நல்லா வரும், அதில் கருகாது. இது நல்லா வேகும்.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும், அப்புறமா நம்ம எடுத்துக்கிறோம். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கிறோம். நல்லா பந்து பந்தாக வருது. நம்ம கிழங்கு பணியாரம் சுட்டிருக்கோம். நல்லா அழகாக வந்திருக்கு. நல்லா இருக்கு. இதெல்லாம் நல்லா முருகை வந்துருச்சு. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். எப்பா சூடு ஓவராக இருக்கும். கொஞ்சம் ஆறுனதை பார்த்து பிச்சு பார்ப்போம். இங்கே இது வந்து மண்டை வெல்லம் வந்து சரியாக அரை விடாமல் கிடந்திருக்கு உள்ள. நல்லாயிருக்கும். ஆனால் அப்படியே கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா தேன் மிட்டாய் மாதிரி இருக்கும் அந்த மண்டை வெல்லம் அப்படி இருக்கிறது. அப்பா சூடு பயங்கரமாக இருக்குது. பிக்கவே முடியல, பிச்சு காட்ட முடியலை. நல்லா இருக்கு. இந்த மாதிரி நல்லா பஞ்சு கணக்காக இருக்குது பணியாரம். ரொம்ப சாப்பிட்டா அப்பா ஏதாவது சூடு இல்லாமல் இருந்தால் அமுக்கி பார்க்கலான்னு அமுக்க முடியல. நல்லா இருக்குது. இது வந்து நம்ம மரவள்ளி கிழங்கு போட்டு பச்சரிசி மாவு போட்டு மண்டை வெல்லம் போட்டு நம்ம ஒரே மிக்சிலே எல்லாத்தையும் போட்டு அரைச்சி சுட்டிருக்கோம். புளிக்க வைக்கல, ஒன்றும் செய்யலை. நம்ம கொஞ்சங்கான ஆப்பச்சோடா போட்டோம். அப்போ தான் கொஞ்சமாவது இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் இப்படி அமுக்கி பார்த்தோம்னா. இல்லைன்னா புளிக்காததுனால கல் மாதிரி இருக்கும். இது இப்போ ஆப்பச்சோடா போட்டதுனால நல்லா பணியாரம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஏன்னா பச்சரிசி நம்ம ரொம்ப ஒன்றும் போடலை, கொஞ்சம் தான் போட்டோம். கிழங்கு எந்த அளவோ அந்த அளவு தான் பச்சரிசியும் போட்டு பச்சரிசியை நனைய வச்சு அரிசியாகவே நனைய வச்சு அதை வந்து நம்ம கழுவி மிக்சாரில் போட்டு அரைச்சிருக்கோம். மாவாக போட்டோம்னா கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். இது நம்ம அரிசியை அரைச்சி போட்டதுனால பணியாரம் சாப்பிட்றதுக்கு நம்ம இந்த ரோட்டு கடையில் தெருவுகளில் சுட்டு சுட்டு வைப்பாங்கல்ல பணியாரம், குழி பணியாரம், அந்த மாதிரியே இருக்குது அந்த மணம் எல்லாமே. ஆனால் வெந்தயம் போடலை இவ்வளவுக்கும். வெந்தயம் என்ன போட்டிருந்தோம்னா இன்னும் மணமாக இருக்குமா இருக்கும்னு நினைக்கிறேன். கிழங்கு போட்டதுனால நான் வெந்தயம் போடலை. இந்த கிழங்கு வச்சு இந்த மாதிரி பணியாரம் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். இதே இதில் காரத்துலேயும் சுடலாம். இது வந்து நம்ம வந்து இனி போட்டு சுட்டிருக்கேன். காரமாகவும் நம்ம சுடலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அதுலேயும் இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சட்னி தேங்காய் சட்னி வச்சு தொட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.